புரோக்கராக செயல்பட்ட கணவன் தாராபுரம் வாலிபரை ஏமாற்றி திருமணம் செய்த கேரள பெண் நகை பணத்துடன் தப்பி ஓட்டம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பாப்பனூத்து பகுதியைச் சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன் இவருக்கு வயது இருபத்தி ஒன்பது இவர் காற்றாலையில் மெக்கானிக்காக வேலை பார்த்து வருகிறார் இவருக்கு திருமணமாகி ஒரு குழந்தை உள்ளது இந்த நிலையில் அவருக்கு மது பழக்கம் இருந்ததால் அவரது மனைவி பிரிந்து சென்று விட்டார் இதையடுத்து அவருக்கு மறுமணம் செய்ய உறவினர்கள் பெண் பார்த்து வந்தனர் அப்போது கேரள மாநிலம் கொழிஞ்சம்பாறை பகுதியைச் சேர்ந்த திருமண புரோக்கர் ஒருவர் ராதாகிருஷ்ணனை அணுகினார் அவர் கேரளாவை சேர்ந்த ஒரு பெண்ணின் புகைப்படத்தை காண்பித்துள்ளார் அந்த பெண் ராதாகிருஷ்ணனுக்கு பிடிக்கவே திருமணம் நிச்சயிக்கப்பட்டது இதனிடையே வீட்டில் வசதி இல்லாததால் ஏதாவது உதவி செய்யுமாறு புரோக்கர் தெரிவித்துள்ளார் இதைத் தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் வீட்டினர் அந்த பெண்ணுக்கு ஒன்றரை பவுனில் நகை போட்டுள்ளனர் மேலும் புரோக்கருக்கு எண்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துள்ளனர் இதனிடையே கடந்த சில தினங்களுக்கு முன்பு ராதாகிருஷ்ணனுக்கும் நிச்சயிக்கப்பட்ட பெண்ணுக்கும் உடுமலை திருமூர்த்தி மலை அமனலிங்கேஸ்வரர் கோவிலில் வைத்து திருமணம் நடைபெற்றது பின்னர் அவர்கள் தாராபுரத்திற்கு வந்தனர் அங்கு முதல் இரவுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது மறுநாள் தனது தாய்க்கு உடல்நிலை சரியில்லை பொள்ளாச்சியில் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார் அவரை பார்க்க செல்ல வேண்டும் என்று தெரிவிக்கவே ராதாகிருஷ்ணன் தாலிக்கட்டிய மனைவியை பொள்ளாச்சிக்கு அழைத்து சென்றுள்ளார் பொள்ளாச்சிக்கு சென்றதும் கேரளா பெண் திடீரென மாயமாக்கிவிட்டார் நீண்ட நேரமாகியும் அவர் வராததால் சோகத்துடன் தாராபுரத்திற்கு வந்து நடந்த விவரத்தை தனது பெற்றோரிடம் தெரிவித்தார் அப்போது நகை பணத்திற்காக ராதாகிருஷ்ணனை ஏமாற்றி கேரள பெண் திருமணம் செய்திருப்பது தெரியவந்தது அந்த பெண்ணின் கணவர் தான் திருமண புரோக்கர் என்பதும் தெரியவந்தது இதே போல் திருமணமாகாத வாலிபர்களிடம் பணம் மற்றும் நகையை பறிப்பதற்காக அந்த புரோக்கர் தனது மனைவியையே வாலிபர்களுக்கு திருமணம் செய்து வைத்து நூதன திருமண மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளனர் குழந்தையும் உள்ளது இருப்பினும் அவர்கள் பணத்திற்காக இந்த செயலில் ஈடுபட்டுள்ளனர் போலீசில் சிக்காமல் இருக்க தங்களது பெயரை மாற்றி கொடுத்து ஏமாற்றியுள்ளனர் இதனையடுத்து திருமண புரோக்கரையும் அவரது மனைவியையும் போலீசார் தேடி வருகின்றனர் அவர்கள் பிடிபட்டால் இதுபோன்று யார் யாரையெல்லாம் அவர்கள் ஏமாற்றி நகை பணம் பறித்துள்ளனர் என்ற விவரம் தெரியவரும் இச்சம்பவம் தாராபுரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது இதுகுறித்து ராதாகிருஷ்ணனின் தந்தையை விசாரித்த போது அவர் நாளை புரோக்கராக செயல்பட்ட நபரிடம் சென்று விசாரிப்பதாக தெரிவித்தார்